பிரகலாதன் ஆனந்தமா இருக்கான். அப்பா அவளை கஷ்டப்படுத்துறாரு, இன்னைக்கு அக்னியில போட்டாரு, எனக்கு ஒன்றும் ஆகலப்பா, அவ்வளவுதான். நம்ம என்ன சொல்லுவோம், நல்ல வேளை ஏதோ என் நல்ல நேரம் இன்னைக்கு தலைக்கு வந்து தலைப்பாகையோட போயாச்சு, அது முடிஞ்சாச்சு, காப்பாற்றப்பட்டோம். பகவான் நன்னா வச்சவன் இல்லை. இன்னைக்கு என்ன தெரியுமா ஆச்சு, இப்படி போனேன், திடீர்னு ஒரு கார்கார இப்படி வந்தான், நான் இப்படி திரும்ப அவன் அப்படி திரும்ப, திடீர்னு எதிர்க்க இன்னொரு பக்கம் மாடு வர, விழுந்தாச்சு எழுந்தாச்சு, ஒன்றும் ஆகலை. இதுதானே சொல்லணும். ஓ, ஒரு வேளை கார் மட்டும் மேலே ஏறி இருந்தா, மாடு முட்டி இருந்தா, ஒரு வேளை நான் அந்த பக்கம் விழுந்திருந்தா, அதான் வேலை இல்லை, முழுசா தானே வீட்டுக்கு வந்திருக்கு. அப்பா கடவுள் என்னை முழுசா அனுப்பிட்டான்னு சந்தோஷம்தானே படணும். கடவுளோட அனுகிரகம் இன்னைக்கு தலை தப்பியது, நிம்மதியா வரணுமா இல்லையா? அதை தானே கொண்டாடணும். நமக்கு நம்ம எல்லாத்துலையும் காப்பாற்றப்பட்டிருக்கோம். காப்பாற்றப்பட்டதுனால தான் நான் உட்காந்து பேசிட்டு இருக்கேன். காப்பாற்றப்பட்டதுனால தான் நீங்க உட்காந்து கேட்டுட்டு இருக்க. ஒட்டகத்து மேலே ஏறி சரிஞ்சாலும் காப்பாத்திருக்கான் பகவான், யானை மேல உட்காந்தாலும் விழுந்தாலும் காப்பாத்திருக்கான் பகவான். யாரை விட்டுருக்கான் சொல்லுங்க. எவ்வளவு விஷயம் நம்ம இடத்துல எத்தனையோ பேருக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், கதவு இடுக்கல விரல் நசுக்கின்னு இருக்கு. விரல் கதவு இடுக்கல விரல் நசுக்காம யாராவது ஒரு ஆள் கை தூக்குங்கோ, யாராலையும் முடியாது. அடுத்த தலைமுறை குழந்தை கூட கதை கதவு இடுக்கல விரல் நசுக்கிட்டு தான் செய்யும், வீல்னு கத்தும். அதுக்கப்புறம் கதை அதுக்கப்புறம் தான் கதவு மேல ஒரு மரியாதையே வரும். அது வரைக்கும் கதவு மேல மரியாதையே வராது. அதுக்கப்புறம் கை அப்படி வச்சுட்டு அப்புறம் பொறுமையா சாத்தும். அது வரைக்கும் ஆன்னு ஒரு கத்து. அது வேற சில பேர் நல்லா அழுத்து என்ன ஆச்சுன்னா கை வரல் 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 அப்புறம் திறக்கும். ஆனா அந்த நசிக்கின்ற விரல் அந்த அடையாளம் இன்னைக்கு பார்த்தாலும் நல்லா நசிக்கின்ற விரல் அது அது ஒரு இப்படி மேடு பள்ள ஸ்பீட் பிரேக்கர்லாம் வந்திருக்கும் விரல்ல. ஆனாலும் அந்த அனுபவம் ஒரு பெரிய பாடத்தை கொடுத்திருக்கா இல்லையா? பிரகலாதனுக்கு ஒவ்வொரு நாளும் அவ்வளவு கஷ்டங்கள். ஆனா அந்த குழந்தை எல்லாம் நன்மைக்கே, என் நாராயணன் என்னை காப்பாத்துறான். அழறான் ஒவ்வொரு நாளும். ஹிரண்யகசிபு கேட்கிறான், என்னடா பயந்துட்டியா, இப்பயாவது அடங்கிடு, என்ன அழறாய்? அப்பா சத்தியமா நீ என்னை கஷ்டப்படுத்துறதுக்காக அழல, நீ என்ன பண்ணாலும் என் நாராயணன் என்னை விடாம காப்பாத்துறானே அந்த கருணையை நினைச்சு அழற. இதான் உண்மை. எத்தனை தடவை காப்பாற்றப்பட்டிருக்கும். நம்மெல்லாம் என்ன பிறக்கும் பொழுது கையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டரோடய வந்தோம் ஊருக்கு, இல்லை ஏதாவது டிகிரி எடுத்துட்டு வந்தோமா? என்னத்தை சம்பாதிச்சுட்டு வந்தோம்? ஒண்ணுமே இல்லாம தான் வந்தோம். சத்தியமா ஒண்ணுமே இல்லாம, வெறும் கை, உடம்பை தவிர வேற எதுவுமே நாம கொண்டு வரல. நாம கொண்டு வந்து நம்ம உடம்பு மட்டும்தான். இன்னைக்கு நமக்குன்னு வீடோ காரோ ஆதார் கார்டாவது இருக்குல்ல, நம்மளை நம்பி டெலிஃபோன் நம்பர் கொடுக்கறதுக்கு, ஃப்ரீ சிம் கொடுக்கறதுக்கெல்லாம் ஒரு கம்பெனிக்காரர் எவ்வளோ செலவு பண்ணி உட்காந்துட்டு இருக்கான். அங்கங்கே அவன் வெயிலில் உட்காந்துருக்கான் ஃப்ரீ சிம் அப்படின்னு. நாம போய் கேட்கணும், அப்பா அதான் ஃப்ரீயாக சிம் கிடைக்குமாடா அப்படின்னு. அவன் உட்காந்துருக்கான், ஃப்ரீ சிம் தரேன் சார், ஃப்ரீ கிரெடிட் கார்டு தரேன் சார். எத்தனை பேர் டெய்லி ஃபோன் பண்ணுறான், பஜாஜ் ஃபைனான்ஸ் சார் எதாவது லோன் வேணுமா? முன்னாடிலாம் வெக்கப்படுவோம் கடன் கேட்கறதுக்கு. இப்போ அவன் ஃபோன் பண்ணி கடன் வேணுமான்னு கேட்குறான். நம்ம கடன்காரன் ஆக்கணும்னே சன் சங்கல்பம் பண்ணிட்டு பல பேர் அலைஞ்சுட்டு இருக்கான். ஒன்றுமே இல்லாமல் வந்த நிலைமைக்கு இன்னைக்கு நமக்கு ஒரு வீடு, வாசல், நமக்குன்னு ஒரு குழந்தை, குடும்பம், வேலை, பொசிஷன் எவ்வளவு கிடைச்சிருக்கு, எவ்வளவு கிடைச்சிருக்கு நினைச்சு பாருங்க. ஒண்ணுமே இல்லாம தானே வந்தோம். என்ன அடையாளத்தோட வந்தோம்? அப்பா அம்மா காப்பாத்தோட நம்பிக்கையோட வந்தோம். சரி, நம்மளை விட்டுருவோம். எத்தனையோ குழந்தைகள் அனாதை இல்லங்கள்ல வள வளர்றது, அதுக்கு யாருமே தெரியவே தெரியாது. ஆனா அதற்கும் ஒரு வாழ்க்கை, அதற்கும் தங்கறதுக்கு ஒரு இடம், அந்த குழந்தைகள் வாழ்வதற்கும் ஒரு பள்ளிக்கூடம் எல்லாம் இருக்குதானே செய்யறது. அப்ப எல்லாமே அழகா நடந்துட்டு இருக்கு இங்க வாழ்க்கையில. உங்களுக்கு கிடைச்சதை முதல்ல கொண்டாடுங்கோ, கிடைச்சதை சந்தோஷமா அனுபவிங்கோ. தெய்வம் இவ்வளவு கொடுத்திருக்கேன் நன்றியோட இருங்கோ. பிரகலாதன் ஒவ்வொரு நாளும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்கிறா, எப்படா நீ இவ்வளவு ஜாலியா இருக்காய்? ஏண்டா எல்லாம் நல்லதுதான் நடக்கிறது, எல்லாம் நன்மைக்கேன்னு மைண்ட்ல வச்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன், சத்தியமா ஒரு டென்ஷன் கிடையாது. உங்க மனசுல நிறைய விஷயம் மனசுல உறுத்தின்னு இருக்கும். அன்னைக்கு வா அப்படி நடந்துட்டாளே, அன்னைக்கு அப்படி நடக்காம இருந்திருக்கலாமே. இது யோசிக்க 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 டென்ஷன் கூடிண்டே தான் இருக்கும், உடம்பு கெட்டு போகும். அன்னைக்கு நடந்தது நன்மைக்குத்தான், அன்னைக்கு அவர்கள் எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணது நன்மைக்குத்தான், அன்னைக்கு அவர்கள் என்னை அவமானப்படுத்தினது நன்மைக்குத்தான், அன்னைக்கு அந்த விஷயம் எனக்கு நடந்தது நன்மைக்குத்தான். நினைச்சு பாருங்க, இன்னும் பலம் கூடும், சார்ஜ் ஆகும் உடம்பு. இதெல்லாம் ஏன் நடந்தது? நீங்க உட்காந்து ஜாதகத்தை எடுத்துட்டு போய் எனக்கு ஏழரை, அது அப்படிதான் எல்லாம் நன்மைக்கேன்னா ஏழரை வருஷம் கணக்கு பண்ண வேண்டாம். எங்கேயாவது ஏழரை வருஷம் தெரிஞ்சாச்சுன்னா ஒரு வருஷம் தான் ஆயிருக்கு, இன்னும் ஆறு வருஷம், இன்னும் ஆறரை வருஷம் கஷ்டப்படுறது நீங்க மென்டலி ரெடி ஆயாச்சு. அதனால என்ன ஆகும்னா ஒண்ணுமில்லாதனா கூட கஷ்டமா தெரியும். இதான் ஒண்ணு உண்மை. ஆறரை வருஷம் ஏழரை நாட்டு சனின்னா கஷ்டப்படுவீர்கள்னு எவனோ ஒருத்தன் கிளப்பி விட்டுட்டான். சனீஸ்வரன் வேற வேலையே கிடையாதா? இருக்கிற வேலையெல்லாம் விட்டு நம்ம பக்கத்துலேயே உட்காந்து கஷ்டப்படுத்திட்டே நம்மளை கஷ்டப்படுத்துற மாதிரி ஒரு கஷ்டம் உலகத்துல எதுவுமே கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. அவருக்கு ஆயிரம் வேலைகள் இருக்கு. அவர் ஒரு பாகவதர், அவர் பாட்டுக்கு பக்தி பண்ணிட்டு இருக்கார். மீன் டைம்ல அப்பப்ப ஏதானும் நம்ம பண்ண கர்மாவுக்கு தகுந்த மாதிரி பாடம் கற்பிக்கப்படுறது. ஏழரை நாட்டு சனியில நமக்கு பாடம் கற்பிக்கப்படுறதே ஒழிய கஷ்டம் இல்லை. ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் எதுக்கு கோவில், அப்புறம் எதுக்கு இவ்வளவு தெய்வங்கள், அப்புறம் எதுக்கு உபன்யாசம், அப்புறம் எதுக்கு லலிதா சகஸ்ரநாமம், அதுக்கப்புறம் எதுக்கு நாராயணியம், அப்புறம் எதுக்கு ராமாயணம், பாகவதம், மகாபாரதம், அப்புறம் என்னதுக்கு மகா கும்பமேளா, அப்புறம் என்னதுக்கு காவேரியும் நர்மதாவும் தாமிரபரணியும், அப்புறம் எதுக்கு கோவில்ல அர்ச்சனை, அப்புறம் எதுக்கு நாமஜபம், அப்புறம் எதுக்கு நெத்தியில விபூதி திருமண், என்னத்துக்கு?
அப்புறம் எனக்கு கற்பூர ஆரத்தி. சனைஸ்வரன் தான் எல்லாத்த விட பெரியவர்னா எல்லா கோயிலையும் வச்சுட்டு அவரை மட்டும் வச்சுட்டு இப்போ பொழுது அப்படி போய்கிட்டே இருக்கலாமே. ஐயா கஷ்டப்படுத்தாது, ஐயா கஷ்டப்படுத்தாது, ஐயா கஷ்டப்படுத்தாது. அவர் சொல்ல, நீ என்னை கஷ்டப்படுத்தாம இரு, நான் ஏழு வருஷத்தை முடிச்சு நான் போயிடுறேன், நீ விட்டுடு, நீ தயவு செஞ்சு என்னை மறந்துடு, நிம்மதியா விட்டுடு. திருநள்ளாறு வந்து அவரை போய் பாரு, என்னை விட்டுடுங்க வந்து அவர் கெஞ்சுறார். ஆனா எல்லாரும் அவர் வந்து முன்னாடி தான் போய் நிற்கிறார். அவர் சொல்ல, ஐயா என்னை விட்டுருங்க ஐயா, நான் ஏதோ ஒரு ஏழரை வருஷம் எனக்கு தெரிஞ்சு சின்ன சின்ன வேலைகள், நான் ஒரு ஏழு எட்டு வேலைகள் தான் உன் வாழ்க்கையில பண்ண போறேன், நீ என்னமோ ஏழரை கோடி விஷயம் பண்ற மாதிரி சீன் போடுற, ஒன்றும் வேண்டாம், விட்டுடு என்ன, நீயும் நிம்மதியாரு நானும் நிம்மதியா இருக்கேன். எங்கேயாவது பிரகலாதன் ஜாதகத்துல என்ன இருக்கு, கோளாறு இருக்கா, ஒன்றும் தெரியாது. என் சுவாமி என் கூட இருக்கார், இவ்வளவு நாள் அழகா காப்பாத்தினார், இனியும் காப்பாற்றுவார், சந்தேகமே வேண்டாம், இனியும் காப்பாற்றுவார். காப்பாற்றுவதற்காக தான் கடவுள், காக்கும் தெய்வம் தானே, காப்பாத்துறதானே தெய்வம், என்னதுக்கு வேற எதுக்கு, கஷ்டமே கிடையாது. இப்ப பிரகலாதன் அவ்வளவு அழகா ஜெயிச்சுட்டான், அவ்வளவு கஷ்டப்படுத்துறான் இரண்யகசிபு. பிரகலாதன் சொன்னான் எல்லாம் நன்மைக்கு தான், ஏண்டான்னா என் கூட நாராயணன் இருக்கான்னு எனக்கு ப்ரூவ் ஆகிறது இல்லை. சில சந்தர்ப்பத்தில் யாராவது நமக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுவா, கூட இருந்து நடிச்சு சிரிச்சு குழி பறிச்சு நம்மளால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஆனா அது எவ்வளவு பெரிய நன்மை தெரியுமா? அவர்களுடைய உண்மையான முகத்தை தெய்வம் நமக்கு காட்டி கொடுத்திருக்க. இல்லாட்டி எத்தனை கோடி வருஷம் தோத்து போயிருப்போம். ஐயோ இவர்களோட தான் வாழணும்னு நினைப்போம். அப்புறமா எல்லா ஜென்மாலும் இவர்கள் கூடவே இருக்கணும். எல்லா ஜென்மாலும் இவர்கிட்ட ஏமாறணுமான்னு என்ன பைத்தியக்காரத்தனம், என்ன முட்டாள்தனம் இல்லையா? எல்லா ஜென்மாலையும் நன்னா இருக்கணும், அவ்வளவுதானே. தெய்வமே பார்த்து அனுகிரகம் பண்ணி ஒவ்வொருத்தருடைய சுயரூபத்தை நம்ம மரமண்டையில உரைக்கிற மாதிரி காட்டி கொடுக்கறது. பல பேர் பலவிதமா சொல்லுவார்கள், ஒத்துக்க மாட்டோம், நம்ப மாட்டோம். நம்மளே நாலஞ்சு தடவை பார்ப்போம், இந்த அந்த பாசத்தினால சாச்சா அப்படிலாம் இருக்காது, அவங்க நல்லவங்க தான், நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிறேன்னு நினைச்சு ஏமாந்துட்டே இருப்போம். ஒரு ஸ்டேஜில் அவர்களுக்கு தெரியாமலேயே உண்மையான முகத்தை காட்டுவார்கள். இனி உன் சங்கார்த்தமே வேண்டான்னு ஒதுங்குறோம் பாருங்க, எவ்வளோ எனர்ஜி சேவ் ஆகிறது நமக்கு. அவர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம், அவர்களுக்காக வக்காலத்தை வாங்க வேண்டாம், ஆவுன்னா ஒன்று ரெண்டுன்னா எதுக்கான ஓட வேண்டாம், எப்போ பார்த்தாலும் அவளை பார்த்து சிரிச்சு சௌக்கியமான்னு கேட்க வேண்டாம். எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? செல்ஃபி எடுத்துக்க வேண்டாம், அப்புறம் அதை ஃபேஸ்புக்கில் போட வேண்டாம், அப்புறம் எத்தனை பேர் கமெண்ட் போட்டான் உன் ஃபோட்டோ எழுதி டெலிட் பண்ணுறேன். எவ்வளோ ஈஸி, மொபைலில் எனர்ஜி மிச்சமாகும், எவ்வளோ டேட்டா செலவாகாமல் இருக்கும். இதெல்லாம் எவ்வளோ பெரிய வரப்பிரசாதம் தெரியுமா? யாரோ ஒதுக்கியாச்சு, அபாடா நம்ம லிஸ்ட்டில் ஒன்று இனிமேல் கேட்கறதுக்கு அப்பப்போ சாப்பிட்டியா, இந்த good morning good good evening good night message அனுப்ப வேண்டாம், ஹாப்பி நியூ இயர் அனுப்ப வேண்டாம், இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் யாரும் அனுப்பி திரும்பி அனுப்ப வேண்டாம். நான்லாம் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு மொபைல் பார்க்குறதே விட்டுட்டேன்.
அன்னைக்கு ஃபுல்லாக தொடவே மாட்டேன். ஏன்னு கேட்டால் எல்லாம் இதே தான். இனிய தமிழ் புத்தாண்டு வாழ் இதுங்களா நான் தானா யோசிச்சு ஒரு நாலு லைன் எழுதினாலும் பரவாயில்ல. எவனோ ஒருத்தன் தையின்னு ஆரம்பிப்பான், சித்திரைன்னு முடிப்பான், நித்திரைன்னு முடிப்பான், எத்தான ஒரு கவிதைன்னு எதையானு எழுதி விடும். இதெல்லாம் நமக்கு அனுப்பி அதை வேற நாம படிச்சு டென்ஷனே வேண்டாம். அன்னைக்கு மொபைல்ல யார் மெசேஜும் பார்ப்பதில்லைன்னு ஒரு சங்கல்பம். யாரும் யோசிச்சு எழுத போறது இல்லை, அவ்வளவுதானே. அப்ப எங்கெல்லாம் முடியுமோ நம்முடைய டென்ஷன் குறையிறது அப்படியே விட்டுற வேண்டியது தானே. இப்ப ஹிரண்யகசிபு அப்படி வரம் கேட்கல வச்சுக்கோங்களேன், நரசிம்ம அவதாரம்ன்ற ஒரு அழகான அவதாரமே நமக்கு கிடைச்சிருக்கா. இப்ப ஹிரண்யகசிபு அந்த வரம் கேட்டதும் நன்மைக்கே, பிரம்மதேவர் அந்த வரம் கொடுத்ததும் நன்மைக்கே, பிரகல்லாதன் அவன் டார்ச்சர் பண்ணதும் நன்மைக்கே. ஏண்டானா நாராயண நாமம் சொன்னால் ரட்சிக்கப்படுவோன்றதுக்கு ப்ரூஃப். இல்லாட்டி நாராயண நாம பலம் தெரிஞ்சிருக்காது. வெயில் இருந்தா தானே நிழலோட அருமை தெரியறது. நல்ல வெயில் அடிக்கிறது மரத்துக்கு என்னன்னாப்பா மரம் நல்லா இருக்கு, மர மரத்தின் மேன்மை உபன்யாசம் பண்ணாலும் புரியாது, உட்காந்து ஸ்கூல்ல சொல்லி கொடுத்தாலும் புரியாது. நல்லா மூணு மணி நேரம் மரமே இல்லாம நிழலே இல்லாம வெயில் அலைய விட்டோம்னா எல்லாரும் தானா மரத்தை கொண்டு நட்டுருவோம். குழந்தைகள் தானா மரத்தை கொண்டாட ஆரம்பிச்சிடும். அனுபவம் அனுபவம் தான் வாழ்க்கையினுடைய பெரிய பலம். அதனால பிரகலாதன் அவ்வளவு கஷ்டம் அனுபவிச்சான், அத்தனையும் ஜெயிச்சான். அஞ்சு வயசுல அவனுக்கு புரிஞ்சு கொடுத்து, என் கூட நாராயணன் இருக்கா, யார் என்னை கஷ்டப்படுத்தினாலும் யார் என்னை அவமானப்படுத்தினாலும் எனக்கு எது நடந்தாலும் நாராயணன் கூட இருக்கான். உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாத அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா. அப்பா நீ என் கூட இருக்கேன்னு எனக்கு புரிஞ்சுடுத்துன்ற ஆண்டாள். அப்ப அந்த பிரகல்லாதனுக்கு வந்த கஷ்டங்களும் நன்மைக்கு தான். எத்தனையோ பேர் சின்ன வயசுல ஒருவேளை சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம், சொந்தக்காரர்கள் வீட்டில் அவமானப்பட்டிருப்போம், ஒவ்வொருத்தரோட லைஃப்ல ஒவ்வொரு விதமா. அதனால என்ன ஆச்சுன்னா ஒரு சுயமரியாதைன்னு ஒன்று வந்திருக்குல்ல, ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட். என் காலில் நான் நிற்பேன், இவர்களுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டுவேன், இவர்களிடத்துல கையேந்த மாட்டேன்னு ஒரு புத்தி வந்திருக்கே. இந்த புத்தி வர்றதுக்கு அந்த அவமானங்கள் அவசியம். சில விஷயங்கள்லாம் அதனாலதான் நடக்கிறது. அப்ப என்ன நடந்ததோ உங்களுக்கு நடந்த கஷ்டங்கள் எல்லாத்துலேயும் சுவாமி கூட இருந்தார், டவுட்டே கிடையாது. இப்பையும் கூட இருக்கார். இந்த பிரகலாதனை அஞ்சு வயசுல நரசிம்மமூர்த்தி தன் மடியில வச்சுண்டு கொஞ்சறார். அஞ்சு வயசுல அவ்வளவு கஷ்டப்பட்டான். ஆனா எல்லாத்தையும் நரசிம்மர் காப்பாத்திட்டார். காப்பாத்தினது இவ்வளவுதையும் பொறுத்துட்டான் இல்லையா, எல்லாம் நன்மைக்கேன்னு ஏத்துட்டான் இல்லையா. அதுக்கு சுவாமிக்கு அவ்வளவு சந்தோஷமா தூக்கி மடியில வச்சுட்டாராம். சாதாரண சொல்லுவோம் சிம்ஹாசனம்னு. உலகத்துல சிம்மாசனத்துல உட்கார்ந்த ஒரே ஒருத்தன் பிரகலாதன் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. சிம்மத்தையே ஆசனமா வச்சுட்டது. பின்னால ரெண்டு சிங்க பொம்மையை வச்சுட்டோம். இப்பெல்லாம் நிஜமாவே சிங்கத்தை ஆசனமா வச்சு உக்காந்ததுன்னா துர்கை ஒருத்தி. அதுக்கப்புறம் யாருன்னா பிரகலாதன் மட்டும்தான் சிம்ஹாசனத்துல உக்காந்துட்டான். மடியில உக்காந்துட்டு இருக்கான். நரசிம்மர் கெஞ்சுறார், குழந்தை என்னடா உனக்கு வரம் வேணுன்றார். கெஞ்சுறார். நம்மளாம் சுவாமி இதை கொடு அதை கொடு லிஸ்ட் வச்சிருக்கோமே, ஒரு லிஸ்ட் இல்லாம ஒரு பையன் இருக்கான். அவனை தூக்கி மடியில வச்சுண்டு தலையில கையை வச்சுண்டு நாக்கால நக்கிண்டு, குழந்தை உனக்கு என்ன வரம் வேணும் கேளு. பிரகலாதன் பார்க்கறான், இதை விட வேற என்ன வரம் வேணும்? நீ என்னை மடி மேல வச்சுண்டு கொஞ்சி உனக்கு என்னடா வேணும்னு கேட்கிறியாப்பா, நீ என்ன நீ தான் எல்லாம் கொடுக்குறிய, நான் கேட்கவே இல்லையே. பசியை கொடுத்துருக்காய், பசிக்கு உணவை கொடுத்துருக்காய், அதை ஜீரணிக்க வைக்கிறாய், உடம்புக்கு தேவையில்லாத வெள்ள தள்ளுறாய், என்ன பண்ணல நீ? ராத்திரி தூக்கத்தை கொடுத்துருக்காய், தாகம் எடுத்தா தண்ணியை கொடுத்துருக்காய், மானத்தை மறைக்க அழகா துணியை கொடுத்துருக்காய், சிரிக்கிறதுக்கும் பேசுறதுக்கும் பழகிறதுக்கும் மனுஷர்களை கொடுத்துருக்காய். எனக்கு ஒண்ணுன்னா ஓடி வர்றதுக்கு ஒரு ஒருத்தரோ ரெண்டு பேரும் இருக்கா. இப்போ பார்ப்பேன், இந்த பயங்கரவாதிகள்லாம் இருப்பான் பாருங்க, அவனுக்கு கூட சிரிச்சு பேச ஒரு அஞ்சு பேர் கொடுத்துருக்காரு சுவாமி. அவனுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஒரு ஐம்பது பேரை கொடுத்துருக்காரு. பயங்கரவாதிக்கு அவனுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஒரு அஞ்சு வக்கீல் நம்ம ஊர் அலைவானுங்களே, கெட்டவனுக்கு வாடுவாருன்னு பகவான். நான் நினைப்பேன், இவ்வளவு அக்கிரமம் பண்றான் நமக்கே தெரியுது, இத்தனை கொள்ளை அடிச்சிருக்கான் நமக்கே புரியுறது, ஆனாலும் அவனுக்கு வாதாடுறதுக்கும் ஒரு அஞ்சு அரை பைத்தியங்கள் இருக்கே. அப்ப அவனையே நம்புற நம்மளை எப்படி கை விடுவான், எப்படி காப்பாத்தின்னு இருக்கான்னு பாத்துக்கோ. நன்னா தெரியுது அவன் நியாயத்துல இல்ல, தர்மத்துல இல்ல, அதர்மவான், அநியாயம், அக்கிரமவான் எல்லாம் தெரியறது. ஆனா அவனுக்கு சப்போர்ட் பண்ணி எழுதுறதுக்கும் ஒரு டிவி இருக்கு, பேசுறதுக்கு எல்லாம் ஆள் இருக்குன்னா நமக்கு யாரா இருக்கான்னா அவன் இருக்கான், அவன் இருக்கான். நன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால இப்படிலாம் நடந்துட்டு இருக்கே, உலகத்துல கடவுள் இருக்காரு, எல்லாம் இருக்கதான் இருக்கார், எல்லாம் அவர் பார்த்துட்டு தான் இருக்கார். நீங்க உங்க கதையை பார்த்தா போதும். நமக்கு என்ன பிரச்சனை, அடுத்தவங்க கதையே பார்த்துட்டு இருக்கோம். எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்க கதையே பார்த்தா அவன் நன்னா இருக்கானே, அவன் நன்னா இருக்கானே, அவன் நன்னா இருக்கானே, நல்லா இருக்கான் அப்படின்னா காத்தால எழுந்து நான் இருக்கேனே முதல்ல நினைங்கோ. ஆஹா இன்னைக்கு நான் இருக்கேன்பா, இன்னைக்கு ஒரு நாள் சூடா காஃபி சாப்பிடலாம், இன்னைக்கு ஜோரா ஏதான ஒன்று ஸ்விக்கிலேயோ ஜொமேட்டோலையோ ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம், இன்னைக்கு ஜாலியா எட்டு மணி வரைக்கும் தூங்கலாம், ஞாயிற்றுக்கிழமை பிரச்சனையே கிடையாது, சுகமா இருக்கலாம். இன்னைக்கு போர் அடிச்சா அங்க போகலாம் இங்க போகலாம், இன்னைக்கு ஒன் டே என்ஜாய் பண்றதுக்கு லைஃப் கிடைச்சிருக்கு, இவ்வளவுதானே. இதை விட்டுட்டு எதையோ யோசனை, ஞாயிற்றுக்கிழமை துக்கமா நாளைக்கு ஆபீஸ் போகணுமே, நாளைக்கு ஆபீஸ் போகிறதுனாலதான் அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு மரியாதை. ரிட்டையர் ஆனவளை பாருங்க, டைமே போகிறது இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லி எல்லாரோடையும் ஃபோன் பண்ணி பேசி அவாவா யாரோ ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிறா, வம்பே வேண்டாம் சாமி, இவர் எடுத்தா ஃபோன் எடுத்தாருன்னா வெக்க மாட்டாரு தெரிச்சு ஓடின்னு இருக்கா.
அதனால எல்லாம் அழகா போயின்னு இருக்கு வாழ்க்கையில. ஒவ்வொரு விஷயமும் புது செருப்பு பிஞ்சு போயிடுது, புது அடுத்த புது செருப்பு வாங்குறதுக்கு டைம் வந்தாச்சு, இதுக்கு என்ன டென்ஷன்? மொபைல் கீழே விழுந்தாச்சு, உடஞ்சாச்சு, ஒன்று புதுசாக வாங்குங்கோ, இல்லையா உடஞ்சது நிறைய பேரை பார்க்கலாம், அது மேலே அவ்வளோ பிளாஸ்டர் ஒட்டியாச்சு, அதை வச்சுட்டு ஓட்டின்னு இருக்கா. அதுலேயும் ஜிபே எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கா. அந்த உடஞ்ச ஃபோனில் லைவ் வீடியோ கால் வேற பண்ணுவான், நமக்கே தெரிய மாட்டேங்குது பக்கத்துல இருந்து பார்த்தா. அது அங்கேருந்து இருக்கிறவாள் என்ன தெரியும்னு தெரியல, ஆனால் அதுலேயும் வாழ்தான் வாழ்ந்துருக்கா. இல்லையா இந்த நோக்கியாவோட பழைய காலத்து ஒரு அரைக்கல்ல செங்கல் மாதிரி ஒன்று இருக்கும், அதை வாங்கி வச்சுக்கோங்க, அவ்வளோதானே. என்ன ஆச்சு, உடஞ்சாச்சு, போயாச்சு, போட்டோமே. நம்மை விட ஃபோன் பெருசு இல்லை. இவையெல்லாம் நமக்கு உபயோகப்படுத்துவதற்காக மட்டும்தானே ஒழிய நம்மளை விட வசத்தின்னா தெய்வம் மட்டும்தான், இயற்கை மட்டும்தான். மொபைல் என்ன மொபைலு, எவ்வளோ வேணா வாங்கிக்கலாம். வண்டி என்ன வண்டி வாங்கிக்கலாம். இந்த மனுஷன் இன்னொரு மனுஷனோட பேசிக்கலாம், சிரிச்சுக்கலாம், அவ்வளோதானே. சேனலே எவ்வளோ கொடுத்துருக்காரு சுவாமி, இந்த சேனல் போர் அடிக்கிறதா இங்கே அட்வர்டைஸ்மெண்ட் அடுத்த சேனல் மாற்றிக்கோ, அங்கே அட்வர்டைஸ்மெண்ட் அடுத்த சேனல் மாற்றிக்கோ, டிவியா வேண்டாமா யூடியூப் பார்த்துக்கோ, என்ன வேணா பார்த்துக்கோ, அதுவும் வேண்டாமா யாராவது வாட்ஸ்அப்பில் அனுப்ப ரெண்டு நிமிஷம் வீடியோ பார்த்தா போதும். கஷ்டப்பட்டு ஸ்ரீரங்கத்துக்கோ திருப்பதிக்கோ திருவல்லிக்கேணிக்கோ வைகுண்ட ஏகாதசிக்கு போகலாம் வேண்டாம். யாரோ ஒருத்தர் வீடியோ எடுத்திருப்பா, யாரோ ஒருத்தர் டவுன்லோட் பண்ணுவா, யாரோ ஒருத்தர் நமக்கு அனுப்புவா. காத்தால எழுந்து கண்ணை திருப்பி தொட்டு அப்படியாப்பா வைகுண்ட ஏகாதசி நல்ல பொழுது, எழுந்தோடனே சுவாமியுடைய ஆரதியை பார்த்தேன், நீங்க வீடியோ அம்சத்தினால பார்த்தேன், அவர் தூங்காம உட்காந்து எடுத்திருக்கார் வீடியோ. நம்ம நன்னா தூங்கி எழுந்து ரிலாக்ஸ்டா பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கடவுள் அனுகிரகம்ன்றது பல விதங்கள்ல நம்ம மேல வர்ஷிச்சு கொண்டே தான் இருக்கு. ஆனந்தமா அனுபவிக்கணும். இரண்யகசிபுக்கு கூட பகவான் தன் மடியில போட்டு தானே கிழிக்கிறான். போட அவனை தொடமாட்டேன்னு சொல்லலையே, அவ அவனெல்லாம் தூக்கி மடியில போட்டுண்டு கிழிச்சு குடலை உருவி மாலையா போட்டு அவன் பார்த்தான், நல்ல வரம் கேட்டிருக்கேன், I am really happy. Sir இப்படி ஒரு வரம் கிடைக்குமா? நம்ம கேட்ட வரம் யாரும் பண்ண முடியாது. ஆனால் சுவாமி என்ன அழகா யோசிச்சிருக்கார். பகல்ல கிடையாது, ராத்திரி கிடையாது, சந்தியா வேலை, பிரதோஷ வேலை, ஜம்முன்னு. நீ என்ன வேணா பிளான் பண்ணுங்கோ, நாஸ்திகன் எவ்வளவு வேணா பிளான் பண்ணட்டும், எல்லாம் பிளான். அது நடுவில் ஒரு ஏதோ ஒரு இடத்துல பகவான் ஒரு சின்ன புள்ளி வச்சிருக்கேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன். இப்போ சில பேர் செல்ஃபியில் ஓடி வந்து இப்படி தலையை காட்டுவாள்ல, அந்த மாதிரி ஆயிரம் கோடி நீங்க பிளான் பண்ணுங்கோ, அந்த பிளானுக்குள்ள உங்களுக்கே தெரியாம அங்க சுவாமி ஒரு பிளான் வச்சிருக்கார். இத்தினூண்டு ஆலம் விதைக்குள்ள இவ்வளோ பெரிய ஆலமரத்தை ஒளிச்சு வச்சிருக்கிற தெய்வத்துக்கு, நம்மை இவ்வளவு நாள் வழிகாட்டி நடத்தின தெய்வத்துக்கு, இன்னைக்கு வாழ வச்சுருக்கிற தெய்வத்துக்கு இந்த ஆயுசு முழுக்கிய சௌக்கியமா, சந்தோஷமா, நிம்மதியா, திருப்தியா, ஜோரா வாழ வைக்க தெரியும்.
நம்மளை கண்ணே மணியே என் ராஜா என் செல்லன்னு கொஞ்சத்துக்குனே ஒரு பாவப்பட்ட ஒரு அப்பா அம்மாவை அமைச்சிருக்கான்ல சுவாமி. என் குழந்தை சமத்து, இன்னி வரைக்கும் ஆம்பளை பசங்களை எல்லாமா சொல்லுவா, என் புள்ள ரொம்ப சமத்து, வந்த பொண்ணு தான் மோசம். பொண்ணை பத்தி அம்மாலாம் சொல்லுவா, என் பொண்ணு ரொம்ப கெட்டிக்காரி, மாப்பிள்ளை கொஞ்சம். இது இது ஸ்டாண்டர்ட் டைலாகு, ஸ்டாண்டர்ட் டைலாகு. நம்மளை நம்புறதுக்கு ஒரு அம்மா அப்பா இருக்காள், இருக்கிறதா அதிசயமா இருக்கு. நம்மளை கூட நம்புறாள். என் கண்ணு இன்னி சொன்னா கேட்ப, சமத்து இல்லையா, பாவம் குழந்தை தெரியல, பக்கத்து வீட்டு பையன் தான் மோசம், நம்ம பையன் தான் அவன் வீட்டு அவன் பையனை அவனே கெடுத்து வச்சிருக்கான். ஆனா இன்னி வரைக்கும் நம்மளை நம்புறதுக்கு ஒரு தாயும் தகப்பனும் இருக்கான், நம்மளை ஃப்ரெண்டுன்னு சொல்றதுக்கும் ஆள் இருக்கா. எத்தனை விஷயங்கள் எவ்வளவு கொடுத்துருக்கு தெய்வம், என்ன கொடுக்கல சொல்லுங்க. ஒரு தலை கமிஞ்சு எதுக்க வருத்தப்படுற விடு, எல்லாம் ஒன்றும் பார்த்துக்கலாம் அப்படி யாரோ ஒருத்தர் தோளோடு தோள் நிற்கிறதுக்கு யாரோ ஒருத்தர் ஒவ்வொரு காலகட்டத்தில் நம்ம கூட இருந்திருக்காளா இல்லையா? சத்தியம், தெய்வம் கூட இருந்திருக்கு, இன்னைக்கும் இருக்கு. பிரகலாதன் மடியில வச்சுட்டு தெய்வம் கேட்கிற என்னடா வேணும்? ஒன்றும் வேண்டாம்ப்பா, அப்பா நல்ல கதி அடையணும். நரசிம்மர் சொல்றார், அது முடியாதேடா, இதை நான் வரமா தர முடியாது. ஏன்னு கேட்டா ஏற்கனவே நல்ல கதி அடைஞ்சுட்டான். ஏன்னா உங்க அப்பா இல்லை, அதனால உன்னுடைய அப்பான்ற ஒரு காரணத்தினாலே அவன் நல்ல கதி அடைஞ்சுட்டான்றார் சுவாமி. அப்ப அவன் கேட்ட வரமும் நன்மைக்கே, பிரகலாதனுக்கு நடந்ததும் நன்மைக்கே, நரசிம்ம அவதாரமும் நன்மைக்கே. உங்க வாழ்க்கை என்ன எவ்வளவு நடந்திருக்கு இல்லையா? இன்னி நான் சத்தியம் பண்ணி சொல்றேன், இன்னைக்கு வினைதீர்த்த விநாயகர் கோயிலுக்கு சத்தியம் பண்ணி சொல்றேன், என்னெல்லாம் நடந்ததோ அத்தனையும் நன்மை தான் அவன் நடந்திருக்கு. திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டுட்டு கம்பெனிக்காரன் கிளம்புன்னுட்டான், நன்மைக்கே. எத்தனை நாள் அதே கம்பெனியை பார்க்கறது, அதே ஆளை பார்க்கறது, அதே வேலையை பார்க்கறது. குடும்பஸ்திரிகள்லாம் பாவம், அதே கிச்சன், அதே மனுஷா, அதே மண்டே சண்டே வெட்னஸ்டே டியூஸ்டே தான், அதே இட்லி உப்புமா தான், அதே மீந்து போனது தான். ஹோட்டலில் வாங்கினாலும் கொட்ட முடியல, ஃப்ரிட்ஜில் வச்சு அடுத்த நாள் சுட வச்சு அதுக்கு ஏதான ஒரு நாலு மசாலாவை போட்டு புதுசாக பண்ண மாதிரி என்ன டிஷ்ஷுன்னு சொல்லுங்கோ. கடைசியில் சாப்பிட்டா நேத்தி மீந்து போனதை மேக்கப் பண்ணியிருக்கோம். நான் எங்களுக்கு அது நல்லாவே தெரியும், இருந்தாலும் சரி ஒரு சந்தோஷம், என்னம்மா தெரியவே இல்லையேம்மா, இப்படிதான் அவ்வளவுதானே வாழ்க்கை, இதுக்கு என்ன போய் டென்ஷன் ஆக போறோம், இவ்வளவுதானே வாழ்க்கை. ஆனந்தம், வாழ்க்கையின் லட்சியம் ஆனந்தம். பிரகலாதனுடைய பக்திக்கு சுவாமி வசப்பட்டார். நன்மைக்கே. எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் நன்மைக்கு தான். உடம்புக்கு வியாதி வந்தாலும் நன்மைக்கு தான். நீ எதிர்பார்த்து ஒன்று காத்துட்டு இருக்க, அப்படியே தலைகீழ மாறியாச்சு, இருந்துட்டு போட்டோம், சோ what. Ramachandramurthy எல்லாத்தையும் ஜெயிக்கிறவன், தோற்றவனே கிடையாது, அவ்வளவு அழகான ஒருத்தன் ராமச்சந்திரமூர்த்தி. ஏகச்ச ராமோ தர்மாத்மா, அப்படிதான் வால்மீகி சொல்றார். ஒரே ஒருத்தன் ராமன் தனியா நிற்கிறான்றார். தோலாத தனி வீரன். நிகமாந்த மகாதேசிகர் சொல்றார், தோல்வியே தெரியாத ஒருத்தன் உண்டுன்னா அது ராமன் மட்டும்தான். தாடகை முதற்கொண்டு மாரீசன் முதற்கொண்டு எல்லாரும் ஜெயிக்கிறவன்.
அவனுக்கு பட்டாபிஷேகம் சித்திர மாசத்தை அவ்வளவு அழகா பிளான் பண்றார். ஆசைப்பட்டது தசரத சக்கரவர்த்தி. சில பேர் வளர்ற மாதிரி தசரதன்னா நிறைய பெண்டாட்டியோட இருக்கிறவன் அர்த்தமே கிடையாது. தசரதன் அவ்வளவு பெரிய தபஸ்வி. அவனுடைய ராஜ்யத்துல ஒரு டெரரிஸ்ட் கூட உள்ள வந்ததே கிடையாது. நிறைய பேருக்கு இந்த பொம்பளைகள் விஷயத்துல மயங்கி கிடக்கிறவனுக்கு எல்லாருக்கும் தசரதன் கிருஷ்ணன் இவாளை இப்படிதான் பார்க்க தெரியும். தசரதன் எவ்வளவு பெரிய தபஸ்வியா இருந்தா பரபிரம்மே நாலு ரூபம் எடுத்துண்டு அவன் பிள்ளைகளா வந்திருப்பா. தசரதன் அவ்வளவு கல்யாணம் பண்ணிட்டார்னா பரசுராமர் காலம், பரசுராமர் சத்திரியர்கள் எல்லாம் வதம் பண்றேன்னு சங்கல்பம் பண்ணிட்டு இருந்தார். அப்ப ஒரே ஒரு சங்கல்பம் உண்டு, புதுசா கல்யாணமானவனை வதம் பண்ண மாட்டேன்னு ஒரு சங்கல்பம். அதனால ஒரு வருஷம் முடிஞ்சோன்னு வருவாராம் பரசுராமர். வரும்போது, சுவாமி இப்பதான் கல்யாணம் ஆயிட்டே, போன வருஷம் ஆச்சே, இல்லை இது புதுசா இப்ப கல்யாணம் பண்ணிட்டு இருக்கேன். இப்படி அறுபதாயிரம் வருஷம் தசரத சக்கரவர்த்தி நாட்டை பரிபாலனம் பண்ணுவதற்காக, தர்மத்தை காப்பதற்காக கல்யாணம் பண்ண வழி ஆ ஒன்னு ஆ ரெண்டு ஆ மூணு ஆ நாலு அப்படி கணக்கு பண்ணவே இல்லை. அப்படி கணக்கு பண்ற வீட்டுல தெய்வம் வர வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் இந்த கிருத்திரமமா நிறைய யோசிப்பாங்க. தான் தான் அதிமேதாவிகள் மாதிரி நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பா. இந்த பகுத்தறிவு பேசுறவனுக்கு அறிவே கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. பகுத்தறிவு எவன் பேசினாலும் அவனுக்கு பேசிக்கா அடுத்தவர்களுடைய மனசை கஷ்டப்படுத்தக்கூடாது, அடுத்தவர்களுடைய நம்பிக்கை அவமானப்படுத்தக்கூடாதுன்னு கூட தெரியலையே, அப்புறம் அவனுக்கு அறிவு இருக்கு? அவனுக்கு அறிவே கிடையாது. நன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க. புராண இதிகாசங்களை இது என்னன்னு எனக்கு புரியலையேன்னு சொன்னா கத்துக்கலாம். தனக்கு தான் புரிஞ்ச மாதிரி பேசுறான்னா அவன் புத்தி அவ்வளவு மட்டம்னு தெளிவா இருக்கும், கவலையே வேண்டாம். இதே தமிழ்நாட்டில் தான் ஆழ்வார்களும் நாயன்மார்களும் வாழ்ந்தார்கள். இன்னைக்கும் எத்தனையோ பக்தர்கள் வாழ்ந்துருக்கார்கள். என்னைக்குமே இந்த தமிழ்நாடு தெய்வ தமிழ்நாடு மட்டும்தான். சத்தியமா திரும்பி திரும்பி ஔவையார் உண்டு, திரும்பி திரும்பி மகாகவி பாரதி உண்டு, திரும்ப திரும்பி ஆழ்வார்கள் உண்டு, சேக்கிழார் உண்டு, பெரிய புராணமும் உண்டு, திவ்ய பிரபந்தமும் உண்டு, அறுபடை வீடும் உண்டு, நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் எல்லாம் இங்கிருந்து பக்தி தேவி பிறந்ததே இந்த தமிழ்நாட்டில தான் அப்படின்னு பாகவத மகாத்மியத்துல இருக்கு. என்ன பண்ணாலும் இந்துக்களுக்கும் ஒன்னாகாது, இந்து தர்மத்துக்கும் ஒன்னாகாது, தேசத்துக்கும் ஒன்னும் ஆகாது. தமிழ்நாடு என்னைக்குமே ஆழ்வார்கள் நாயன்மார்கள் பக்தர்களுடைய விசேஷமான தெய்வ பூமி தான். தெய்வம் வாழும் தெய்வ திருநாடு தான் நம்ம தேசம், சந்தேகமே வேண்டாம்.